வணக்கம். உங்க உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்குது தெரியுமா? அதை எப்படி தட்டி எழுப்பி நம்மள வாட்டுற இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட்டு நம்ம உண்மையிலேயே விரும்புற வாழ்க்கைய எப்படி வாழ்றது? இன்னைக்கு நாம அலச போற இந்த அருமையான புத்தகம் வந்து இதுக்கெல்லாம் வழிகாட்டுது. இதுல கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்க்கும்போது நமக்கான சக்தி வெளியே எங்கேயும் தேட வேண்டியதில்ல, அது நமக்குள்ளே தான் இருக்குங்கிற அந்த அடிப்படை உண்மை புரிய வருது. ரொம்ப ஆழமான விஷயங்கள், அதே சமயம் ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கு. வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்ல இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிற விஷயத்தை எடுத்துக்குவோம். நிறைய பேரு இது நம்ம கூடவே பிறந்த குணம் மாதிரி நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு நிரந்தரமான ஒண்ணு, மாத்த முடியாதுன்னு.
அதேதான். ஆனா இந்த புத்தகம் அத ஒரு ஒரு வேற மாதிரி பார்க்க வைக்குது. இது நாம பிறந்தும் போதே வர்றதில்ல, நம்ம பழகிக்கிட்ட ஒரு ஒரு சிந்தனை பழக்கம்னு சொல்லுது.
ம்.
கற்பனை பண்ணி பாருங்க, ரொம்ப காலமா நாம ஒரு சாம்பல் நிற கண்ணாடிய போட்டுக்கிட்டு உலகத்தை பாக்குற மாதிரி.
சரி.
அந்த கண்ணாடி வழியா பாக்குறதால உலகம் ஒரு மாதிரி மங்கலா டல்லா தெரியுதே தவிர உலகம் உண்மையிலே அப்படி இல்லைன்னு புரிய வைக்குது.
நீங்க சரியா சொன்னீங்க. அது ஒரு பழக்கம்னு புரிஞ்சுக்கிட்டாலே அதுலயே ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கு. ஏன்னா நம்ம கத்துக்கிட்ட எந்த பழக்கத்தையும் மாத்திக்க முடியும்.
ஆமா இல்லையா?
இப்போ சைக்கிள் ஓட்ட பழகும்போது முதல்ல எவ்ளோ தடுமாறுவோம், கவனம் முழுக்க பேலன்ஸ் பண்றதுலயே இருக்கும்.
ம்.
ஆனா பழக பழக அது ரொம்ப இயல்பா மாறிடும். நம்ம யோசிக்காமலே ஓட்டுவோம் பாருங்க.
கரெக்ட்.
அதே மாதிரி தான் சின்ன வயசுல நடந்த சில விஷயங்கள், மத்தவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தது, சில ஏமாற்றங்கள், இதெல்லாம் சேர்ந்து நான் போதாது, நான் தகுதி இல்லாதவன் அப்படிங்கிற எண்ணத்துக்கு திரும்ப திரும்ப வலு சேர்த்திருக்கலாம்.
ஓ, நாமளே அறியாமலா?
ஆமா, நாமளே அறியாம அந்த எண்ணத்துக்கு பயிற்சி கொடுத்து அதுல ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி ஆயிட்டோம்னு இந்த புத்தகம் விளக்குது. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பழக்கத்தோட பிடியிலிருந்து நாம விடுபட முடியும். நான் ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ளவன் அப்படின்னு நம்ம அடையாளமா அதை பார்க்கறத விட்டுட்டு, ஓ, எனக்கு ஒரு தாழ்வான எண்ணம் இப்ப வருது அப்படின்னு கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும்.
அந்த கவனிப்பு அதுதான் முதல் படியா?
ஆமா, அந்த விழிப்புணர்வு வர்ற கணமே நமக்கும் அந்த எண்ணத்துக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகுது. அந்த இடைவெளியில தான் நம்ம உண்மையான சக்தி இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சரி.
அந்த இடத்துல நின்னு நாம அந்த பழைய நம்மள பலவீனப்படுத்துற எண்ணத்தை தேர்ந்தெடுக்க போறோமா, இல்ல நான் திறமையானவன், நான் அற்புதமானவன்ங்கிற புதிய உண்மையான எண்ணத்தை தழுவ போறோமாங்கிற தேர்வு நம்ம கையில வருது. இது முதல் படி, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான படி.
அப்போ தாழ்வு மனப்பான்மை ஒரு மாற்றக்கூடிய பழக்கம்னு தெளிவா புரியுது. இதுவே ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது. சரி, அடுத்ததா இந்த நூலோட மைய அச்சாணின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கருத்து அதிர்வுகளின் விதி.
ஆமா, லா ஆஃப் வைப்ரேஷன்.
நம்ம வாழ்க்கை எப்படி உருவாகுதுங்கிற அடிப்படை தத்துவமா இத முன்வைக்குது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் உட்பட எல்லாமே ஒரு விதமான அதிர்வு தானே சொல்லப்படுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம், ஒத்த அதிர்வுகள் ஒத்ததையே ஈர்க்குங்கிறது தான்.
ம்.
Like attracts like.
அதே, அதாவது நாம எந்த மாதிரி உணர்வு நிலையில அதிர்ந்து கொண்டிருக்கிறோமோ அதுக்கு பொருத்தமான விஷயங்களை தான் நம்ம வாழ்க்கையில ஈர்க்கிறோம். அந்த இசைக்கருவி உதாரணம் சொன்னீங்க இல்லையா?
ஆமா, ரெண்டு டியூனிங் ஃபோர்க்ஸ் ஒரே மாதிரி சுருதி கூட்டப்பட்டது. ஒன்ன தட்டுனா பக்கத்துல இருக்கிற இன்னொன்னும் அதே அதிர்வலைக்குத்தானா அதிர்வு இல்லையா?
ஆமாம்.
நம்ம உணர்வு உணவு அப்படிதான் வெளியுலகத்தோட ஒரு மாதிரி பிரதிபலிக்குதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
நிச்சயமா.
இது ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம் சிலருக்கு. ஆனா இது ஒரு அடிப்படை இயக்கவியலா இந்த புத்தகம் பாக்குது. நம்ம உணர்வுகள்ங்கிறது நாம இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புற ஒரு சிக்னல் மாதிரி.
சிக்னல் மாதிரி.
ஆமா, நாம பெரும்பாலும் என்ன உணர்வு நிலையில இருக்கோமோ, நம்பிக்கையா, பயமா, அன்பா, கோபமா, நன்றி உணர்வா, பற்றாக்குறை உணர்வான்னு, அதுக்கேத்த மாதிரி மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏன் பிரச்சனைகளையும் கூட வாழ்க்கை நமக்கு கொண்டு வரும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னால முடியாது, நான் இதுக்கு லாய்க்கில்ல, வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்னு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தா நாம என்ன மாதிரி சிக்னல் அனுப்புறோம்?
நெகட்டிவ் சிக்னல் தானே.
ஆமா, குறைபாடு, சந்தேகம், பலவீனங்கிற அதிர்வலைகளை தான் அனுப்புறோம். அப்போ வாழ்க்கை அந்த சிக்னலுக்கு பதில் சொல்ற மாதிரி, அந்த உணர்வுகளே உறுதிப்படுத்துற மாதிரியான அனுபவங்களே நமக்கு கொண்டு வரும். அப்படிதான் அது வேலை செய்தா?
ஆமா, ஒரு நல்ல வாய்ப்பு கை நழுவி போகும்போது, பாத்தியா எனக்கு முன்னாடியே தெரியும் இது நடக்காதுன்னு நம்ம மனசு சொல்லும். ஒருத்தர் நம்மள வேண்டான்னு சொல்லும்போது, ஆமா நான் இதுக்கு தகுதி இல்லாதவன் தான் அப்படின்னு அந்த பழைய கதை உறுதிப்படும். நம்ம வெளி உலகம் நம்ம உள்ளுலகத்தோட ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிடுதுன்னு இந்த புத்தகம் சுட்டி காட்டுது.
இது கேட்கவே கொஞ்சம் சீரியஸா இருக்கு. அப்போ நம்ம கையில எதுவும் இல்லையா? நம்ம சும்மா சூழ்நிலைகளோட கைதி மாதிரி தானா?
இல்லவே இல்ல. அங்கதான் முக்கியமான திருப்புமே வருது. நாம நம்ம சிக்னலை மாத்த முடியும். நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரே விஷயமான நம்ம உணர்வு நிலையை மாத்துறதுல கவனம் செலுத்தணும்னு இந்த புத்தகம் வழிகாட்டுது.
நம்ம உணர்வு நிலைய மாத்துறது மூலமாவா?
ஆமா, வெளியே எந்த ஆதாரமும் கண்ணுக்கு தெரியாத நிலையில கூட இப்போதே நாம விரும்பும் நிலையை அடைந்து விட்டதாக உணர்வு பூர்வமா நம்ப ஆரம்பிச்சா, அதாவது தகுதியானவரா, நம்பிக்கையானவரா, வெற்றிகரமானவரா, அன்பானவரா, நம்ம அதிர்வு மாறும்.
ஓ.
வெற்றி, தகுதி, அன்பு, சக்திங்கிற ஒரு புதிய சிக்னலை நாம அனுப்ப ஆரம்பிப்போம். அப்போ வாழ்க்கையும் அதுக்கேத்த மாதிரி பதில் சொல்ல ஆரம்பிக்கும். புதிய வாய்ப்புகள் தோன்றும், சரியான மனிதர்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வருவாங்க, தீர்க்க முடியாம இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும்.
அப்போ இது நம்ம உணர்வுகளை மாத்துறதோட நேரடி விளைவு.
ஆமா, வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம உணர்வுகள் தான் அந்த கண்ட்ரோல் பேனல்னு இந்த புத்தகம் தெளிவா சொல்லுது. ஒரு மியூசிக் டைரக்டர் மாதிரி நாம சோகமான மியூசிக் போட போறோமா இல்ல வெற்றிக்கான மியூசிக் போட போறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
சரி, இது தியரியா கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா நம்ம மனச, குறிப்பா நெகட்டிவா யோசிக்க பழகி போன மனச எப்படி மாத்துறது? அதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது ஸ்டெப்ஸ் சொல்லுதா?
நிச்சயமா. வெறும் தத்துவத்தோட நிக்காம இதை எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸும் இந்த புத்தகம் தருது. இது ஒரு மூணு படிநிலை செயல்முறை. முதல் படி விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ்.
விழிப்புணர்வு, கவனிக்கிறது.
ஆமா, இரண்டாவது தடுத்தல், இன்ட்ராப்ஷன். மூணாவது மாற்றுதல், ரீப்ளேஸ்மெண்ட். முதல்ல நம்ம மனசுல ஓடுற நெகட்டிவ் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கணும். ஒரு டிடெக்டிவ் மாதிரி நம்ம மனசோட உரையாடல்களை கவனிக்கணும்.
என்ன மாதிரி எண்ணங்கள்?
நான் தோத்துடுவேன், அவங்க என்னை விட பெட்டர், நான் எப்பவுமே இப்படிதான் தப்பு பண்ணுவேன், இதை என்னால வாங்க முடியாது, எனக்கெல்லாம் இது செட் ஆகாது, இந்த மாதிரி சுய பேச்சுக்களை அது வரும்போது சும்மா கவனிக்கணும்.
ஜட்ஜ் பண்ணாமலா?
ஆஹா, எந்த விமர்சனமும் இல்லாம, ஓ, இந்த எண்ணம் இப்போ வந்திருக்குன்னு நோட் பண்ணா போதும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுன்னு குறிப்பெடுத்து வைக்கிறது கூட ஆரம்பத்துல ஹெல்ப் பண்ணும்னு சொல்லப்படுது.
சரி, கவனிச்சா மட்டும் போதுமா? அந்த எண்ணம் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குமே.
இல்ல, கவனிச்ச பிறகுதான் அடுத்த ஸ்டெப் தடுத்தல். அந்த நெகட்டிவ் எண்ணம் வேரூன்றி ஒரு பெரிய உணர்ச்சியா மாறி நம்ம நாள் முழுக்க பாவிக்கிறதுக்கு முன்னாடி அதை அப்போதே நிறுத்தணும்.
எப்படி நிறுத்துறது?
அதுக்கு ஒரு பேட்டர்ன் இன்டரப்ட் டெக்னிக் யூஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் சில வழிகளை சொல்லுது. உதாரணமா, அந்த எண்ணம் வந்ததும் மனசுக்குள்ளேயோ இல்ல லேசா சத்தமாவோ ஸ்டாப் இல்ல கேன்சல்னு சொல்லலாம்.
சரி.
இல்லனா கையால சொடக்கு போடலாம், இல்ல மணிக்கட்டுல ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டி அதை இழுத்து விடலாம். இது அந்த சிந்தனை ஓட்டத்தை ஒரு செகண்ட் நிறுத்தும். அந்த பழைய ட்ராக்ல போறதை தடுக்கும்.
ஓகே, நிறுத்தியாச்சு. அப்புறம் அந்த இடம் காலியா இருக்குமே.
அதுதான் மூணாவது ஸ்டெப்பு, மாற்றுதல். அந்த தடைப்பட்ட நெகட்டிவ் எண்ணத்தால உருவான கேப்பை அப்படியே விடக்கூடாது. ஏன்னா மைண்ட் வந்து எம்டியா இருக்காது, பழைய எண்ணமே திரும்ப வந்துரும்.
ஆமாமா.
அதனால அந்த இடத்துல நாம கான்ஷியஸா ஒரு பவர்ஃபுல்லான பாசிட்டிவான உறுதிமொழியை விதைக்கணும். இந்த உறுதிமொழிகள் நாம எப்படி இருக்க விரும்புறோமோ அந்த உண்மையை சொல்றதா இருக்கணும். சில உதாரணங்கள் இந்த புத்தகத்திலேயே இருக்கு.
சொல்லுங்களேன்.
இப்போ நான் இந்த தேர்வுல தோத்துடுவேன்னு தோணுனா உடனே நிறுத்திட்டு, நான் கவனமாகவும் புத்திசாலியாகவும் இருக்கிறேன், தகவல்களை எளிதாக நினைவில் கொள்கிறேன், நான் வெற்றி பெற பிறந்தவன் அப்படின்னு சொல்லணும்.
நல்லா இருக்கே.
அவள் என்னை விட திறமையானவள்னு பொறாமை வந்தா நிறுத்திட்டு, நான் அவளது திறமையை மதிக்கிறேன், அதே சமயம் என்னுடைய தனித்துவமான திறமைகளையும் கொண்டாடுகிறேன். என் பாதை எனக்குரியது, அது அற்புதமானது.
ம்.
நான் எப்போதுமே தப்பா பேசிடுறேன்னு நினைச்சா நிறுத்திட்டு, நான் தெளிவாகவும் நம்பிக்கையாகவும் பேசுகிறேன், மற்றவர்கள் என்னுடன் பேசுவதை விரும்புகிறார்கள்.
சூப்பர்.
இதை என்னால வாங்கவே முடியாதுன்னு தோணுனா நிறுத்திட்டு, நான் செழிப்பை ஈர்க்கும் காந்தம், பணம் எளிதாகவும் தாராளமாகவும் என்னிடம் வருகிறது.
ஓகே.
நான் யாரு இதையெல்லாம் முயற்சி பண்ணன்னு சந்தேகம் வந்தா நிறுத்திட்டு, என் குறிக்கோள்களுக்கும் கனவுகளுக்கும் நான் முற்றிலும் தகுதியானவன். இது ஆரம்பத்துல கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா தெரியலாம்.
ஆமா, நம்புறது கஷ்டமா இருக்குமே.
கரெக்ட். ஆனா தொடர்ந்து இப்படி செய்யும்போது மூளையில புதிய நியூரல் பாத்வேஸ் உருவாகும். எப்படி ஜிம்முக்கு போக போக மசில்ஸ் டெவலப் ஆகுதோ அதே மாதிரி இந்த மைண்ட் எக்ஸசைஸ் பண்ண பண்ண பாசிட்டிவ் திங்கிங் ஹேபிட் தானாவே வலுப்பெறும்னு இந்த புத்தகம் உறுதியளிக்குது.
ஒரு நாளைக்கு நூறு தடவை நெகட்டிவ் எண்ணம் வந்தாலும்
பரவால்ல, நூறு தடவையும் அதை நிறுத்தி மாத்தி அமைக்கும்போது நாம நம்ம மனசோட மாஸ்டர் ஆயிட்டு இருக்கோம்.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. விழிப்புணர்வு, தடுத்தல், மாற்றுதல், இது மைண்ட் கண்ட்ரோலோட முதல் படி.
இதுக்கு பிறகு இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டெப்ப பத்தி இந்த புத்தகம் பேசுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன?
ஆமா, இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான அடுத்த லெவல்னு சொல்லலாம். இத இலக்கை அடைந்த நிலையில் வாழுதல், லிவிங் இன் the end அப்படின்னு சொல்லுது. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமானதும் சக்தி வாய்ந்ததுமான ஒரு டெக்னிக்.
அப்படின்னா?
அதாவது நம்ம இலக்கு எதுவோ, ஒரு வேலை, உறவு, ஆரோக்கியம், பணம், எதுவா வேணா இருக்கலாம். அது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிட்டா நாம எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அந்த உணர்வை இப்போதே இந்த நிமிஷத்திலேயே முழுமையா உணர முயற்சி செய்யணும்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இலக்க அடையறதுக்கு முன்னாடியே எப்படி அடைஞ்ச மாதிரி உணர முடியும்? நிறைய பேரு நல்ல வேலை கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், கடன் அடைஞ்சா நான் நிம்மதியா இருப்பேன்னு தானே யோசிக்கிறாங்க.
அதுதான் நார்மல் திங்கிங். ஆனா இந்த புத்தகம் தலைகீழ சொல்லுது. முதல்ல நீங்க சந்தோஷமா, நிம்மதியா, வெற்றிகரமா உணரணும். அந்த ஃபீலிங் தான் அந்த நிலையை உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வரும்.
ஓ, ஃபீலிங் தான் முதல்லையா?
ஆமா, நம்ம கற்பனை திறன் தான் இதுக்கு முக்கியமான டூல். இது வெறும் பகல் கனவு காண்றதில்ல. இது நம்ம எதிர்காலத்தை இப்போதே உணர்வு பூர்வமா அனுபவிக்கிற ஒரு ப்ராசஸ். நம்ம ஆழ் மனசுக்கும் யூனிவர்ஸுக்கும் நாம என்ன விரும்புறோங்கிறத தெளிவான சிக்னலா அனுப்புற வழி இது. இதுக்கு தினமும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கலாம். அமைதியான இடத்துல உட்காந்து கண்ணை மூடி உங்க இலக்கு இப்போதே நிறைவேறிட்டதா கற்பனை செய்யணும்.
வெறும் பார்க்கணுமா?
இல்ல, வெறும் விஷுவலைசேஷன் மட்டும் இல்லாம எல்லா சென்சஸையும் அதுல இன்வால்வ் பண்ணணும். உதாரணமா, நீங்க ஒரு புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டா அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி, சுவரோட கலரை பாக்குற மாதிரி, புது பெயிண்ட் வாசனைய முகர்ற மாதிரி, உங்க ஃபேமிலியோட சிரிப்பொலிய கேக்குற மாதிரி, அந்த வீட்டு சாவி உங்க கையில இருக்கிற கனத்தை உணர்ற மாதிரி கற்பனை செய்யணும்.
எல்லா புலன்களையும் பயன்படுத்தணுமா?
ஆமா, ஒரு ப்ரமோஷன் வேணும்னா உங்க புது கேபின்ல உட்கார்ந்திருக்கிற மாதிரி, உங்க பாஸ் உங்களை பாராட்டுறத கேக்குற மாதிரி, அந்த சாதனையோட பெருமிதத்தை உணர்ற மாதிரி கற்பனை செய்யணும்.
சரி.
ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும்னா அந்த நபரோட கைகோத்து நடக்கிற மாதிரி, அவங்க அன்பான வார்த்தைகளை கேட்கிற மாதிரி, அந்த பாதுகாப்பான உணர்வை இப்போவே அனுபவிக்கணும். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம், அந்த கற்பனை காட்சியில மூழ்கி இருக்கும்போது அது உங்களுக்குள்ள என்ன உணர்வுகளை தூண்டுதுன்னு கவனிக்கணும்.
உணர்வுகள்.
ஆமா, மகிழ்ச்சி, பெருமை, நிம்மதி, திருப்தி, காதல், நன்றி. அந்த உணர்வை முழுமையா இப்போவே அனுபவிக்கணும். அந்த உணர்வுல அப்படியே குளிக்கணும், அதை ரசிக்கணும், அதை உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுலையும் உணர முயற்சி செய்யணும்.
இப்படி ஃபீல் பண்றதுனால என்ன ஆகும்?
இப்படி செய்யும்போது நம்ம மூளையும் நரம்பு மண்டலமும் அது நிஜமாவே நடந்த மாதிரி தான் ரெக்கார்ட் பண்ணிக்குமா. நாமும் நம்ம இலக்கோட வைப்ரேஷனுக்கு மேட்ச் ஆயிடுவோம்.
ஓ.
இது எப்படி நடக்குங்கிற கேள்வியை விட்டுறணும். அது நம்ம வேலை இல்ல. நம்ம வேலை அந்த இலக்கு நிறைவேறின விஷனை தெளிவா வச்சுக்கிறது, அதை அடைந்த ஃபீலிங்கை இப்போதே உண்மையா உணர்வது மட்டும்தான்.
அப்போ வழி தானா உருவாகுமா?
ஆமா, அப்படி செய்யும்போது வாழ்க்கை சரியான சூழ்நிலைகளை, மனிதர்களை, ஐடியாக்களை நம்மகிட்ட கொண்டு வரும். நம்ம எதிர்பார்க்காத வழிகள்ல கதவுகள் திறக்கும்னு இந்த புத்தகம் ரொம்ப தெளிவா விளக்குது.
வாவ், இது உண்மையிலே ஒரு பவர்ஃபுல்லான அப்ரோச் மாதிரி தெரியுது. மனச மாற்றி இலக்கை அடைந்த உணர்வை இப்பவே கொண்டு வரது, இதுக்கே பெரிய சேஞ்சஸ் வரும்னு தோணுது. சரி, இது எல்லாத்தையும் இன்னும் ஸ்பீடப் பண்ண, இன்னும் ஆனந்தமாக்க ஏதாவது வழி இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இந்த எல்லா பயிற்சிகளையும் ஒன்னா சேர்க்கிற, அதுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கிற ஒரு சீக்ரெட் இன்கிரெடியன்ட் பத்தி இந்த புத்தகம் கடைசியா பேசுது. அதுதான் நன்றியுணர்வு, கிராட்டிடியூட்.
நன்றி உணர்வா?
ஆமா, இதுதான் எல்லாத்தையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போற ஆக்சிலரேட்டர்னு சொல்லப்படுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, தாழ்வு மனப்பான்மையோடவும் நன்றி உணர்வோடவும் ஒரே நேரத்துல இருக்கவே முடியாதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அதே மாதிரி பற்றாக்குறை உணர்வோடவும் நன்றி உணர்வோடவும் இருக்க முடியாது. சந்தேகம், பயம், கவலை இது எல்லாத்துக்கும் மாற்று மருந்து நன்றி உணர்வு தான். இதுதான் வளமையின், நிறைவின் அதிர்வெண். ஏன்னா நாம நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு பாக்கறத விட்டுட்டு என்ன இருக்குன்னு கவனிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மொத்த பெர்ஸ்பெக்டிவே மாறிடுது. என்னிடம் ஏற்கனவே இருப்பதற்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு நாம உண்மையிலேயே ஃபீல் பண்ணும்போது நாம ஒரு நிறைவான வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கு போறோம்.
ம்.
அந்த வைப்ரேஷன் இன்னும் அதிகமான நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ள அட்ராக்ட் பண்ணும். இது ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் மாதிரி.
சரி.
நிறைய பேர் பெரிய விஷயங்கள் நடந்தாதான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறாங்க. புது கார் வாங்கினா, பெரிய வீடு கட்டினா, லாட்டரி அடிச்சா அப்போதான் நன்றி சொல்றது.
ஆமா, அதுதான் வழக்கம்.
ஆனா இந்த புத்தகம் சொல்றது, இப்போ இந்த நிமிஷத்துல உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். இதுதான் அதிகமான நல்ல விஷயங்கள் உள்ள வர்றதுக்கான அந்த வைப்ரேஷனல் ஸ்பேஸை உருவாக்கும்.
சின்ன சின்ன விஷயங்கள்னா?
தினமும் காலையில எழுந்ததும் பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே குறைஞ்சது அஞ்சு விஷயங்களுக்கு மனசார நன்றி சொல்ல பழகிக்கலாம். உதாரணமா, நான் தூங்கின இந்த வசதியான படுக்கைக்கு நன்றி, நான் சுவாசிக்கிற இந்த உயிர் மூச்சுக்கு நன்றி, ஆரோக்கியமா இருக்கிற என் உடலுக்கு நன்றி, குடிக்க கிடைக்கிற இந்த தண்ணீருக்கு நன்றி, இந்த புதிய நாளோட வாய்ப்புகளுக்கு நன்றி.
சிம்பிளா இருக்கே.
ஆமா, ஆனா இத வெறும் வார்த்தைகளா இல்லாம இதயத்துல அந்த நன்றியை உணர முயற்சி செய்யணும். இது நாள் முடிக்க நம்ம உணர்வு நிலையை உயர்வா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும்.
சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்றது சரி, ஆனா இலக்குகளை அடையறதுக்கு இது எப்படி உதவும்?
அங்கதான் இன்னொரு படி மேல போறோம். நாம அடைய விரும்புற இலக்குகள் அதை இன்னும் நடக்கலனாலும் அது கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை செஞ்சு அதுக்கு முன்கூட்டியே நன்றி சொல்றது தான் ரொம்ப சக்தி வாய்ந்த முறைன்னு இந்த நூல் பரிந்துரைக்குது.
அட்வான்ஸா நன்றி சொல்றதா?
ஆமா, இது நம்ம நம்பிக்கைய பல மடங்கு வலுப்படுத்தும். அந்த இலக்கு நம்ம கிட்ட வர்ற வேகத்தை அதிகரிக்கும்.
எப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ உடல்நிலை சரியில்லாத ஒருவர் என் அற்புதமான ஆரோக்கியத்துக்கும் நாளுக்கு நாள் பெருகும் என் ஆற்றலுக்கும் நன்றின்னு சொல்லலாம். தனிமையா ஃபீல் பண்றவர் என் வாழ்வில் உள்ள அன்பான ஆதரவான நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றின்னு சொல்லலாம்.
ஓ.
பணப்பிரச்சனையில் இருப்பவர், என் வாழ்வில் தாராளமாக பாயும் நிதி வளத்திற்கு நன்றி, அது என்னை தாராளமாகவும் சுதந்திரமாகவும் வாழ வைக்கிறதுன்னு சொல்லலாம். இப்படி அந்த இலக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு நன்றி சொல்றது யூனிவர்ஸ் கிட்ட நம்ம வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது.
சரிதான்.
அந்த விஷயம் ஏற்கனவே சாத்தியக்கூறுகளின் தளத்துல நமக்கு உரியது, நாம் அதை ஏத்துக்க தயாரா இருக்கோம்னு நாம் அறிவிக்கிறோம். நன்றி உணர்வுங்கிறது தாழ்வு மனப்பான்மைய முழுசா கரைச்சிடும். ஏன்னா நாம நம்மகிட்ட இல்லாதத நினைச்சு கவலைப்படுறத விட்டுட்டு நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற எண்ணற்ற நல்ல விஷயங்களையும் கவனிக்க ஆரம்பிப்போம்.
நம்ம திறமைகள், நல்ல குணங்கள்.
ஆமா, நம்ம கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையும் நாம ஏற்கனவே எவ்வளவு பிளெஸ்டு, எவ்வளவு அற்புதமான கிஃப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு உணர ஆரம்பிப்போம். இந்த உணர்வு தான் நம்ம உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வரும்.
ஆக மொத்தம் இந்த அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் தெளிவா தெரியுது. முதல்ல, தாழ்வு மனப்பான்மைங்கிறது நம்ம அடையாளம் இல்ல, அது ஒரு மாத்தக்கூடிய பழக்கம்.
ஆமா.
ரெண்டாவது, நம்ம உணர்வுகளோட அதிர்வுகள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது.
கரெக்ட்.
மூன்றாவது, நம்ம மனச விழிப்புணர்வு, தடுத்தல், மாற்றுதல் மூலமா நமக்கு சாதகமா திருப்ப முடியும்.
நிச்சயமா.
நான்காவது, இலக்கு நிறைவேறின உணர்வை கற்பனை மூலமா இப்பவே அனுபவிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
கடைசியா, எல்லாத்துக்கும் மேல, ஏற்கனவே இருக்கிறவற்றுக்கும் இனி வரப்போகிறவற்றுக்கும் மனப்பூர்வமா நன்றி உணர்வு செலுத்துறது ஒரு மிகப்பெரிய சக்தி. சுருக்கமா சொன்னா, உங்களுக்கான சக்தி வெளி எங்கேயும் இல்ல, அது உங்க உள்ளுக்குள்ளே தான் இருக்குங்கிறத இந்த புத்தகம் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது.
நிச்சயமா. நீங்க நீங்களா இருக்கிறதுக்கே தகுதியானவர். உங்ககிட்ட இருக்கிற அற்புதமான தனித்துவமான திறமைகளுக்கு நீங்க முற்றிலும் தகுதியானவர். அந்த தாழ்வு மனப்பான்மைங்கிற சாம்பல் நிற கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு உங்க உண்மையான பிரகாசத்தை பார்க்க இது ஒரு அழைப்பு.
ம்.
இப்போ இந்த நிமிஷத்துல நீங்க நன்றி உணர்வோட நினைக்கிற ஒரே ஒரு விஷயத்த மனசுல நினைச்சு பாருங்களேன். அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல. உங்க சுவாசம், உங்க கையில இருக்கிற ஃபோன், நீங்க கேட்கிற அந்த வார்த்தைகள், எதுவா வேணாலும் இருக்கலாம்.
சரி.
அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு கணம் மனசார நன்றி சொல்லுங்க. அந்த உணர்வை மட்டும் கவனிங்க. இன்னைக்கு நாம பேசின இந்த கருத்துக்கள்ல மனதை ஆளும் உத்தி, இலக்கை அடைந்த நிலையில் வாழும் கற்பனை, நன்றி உணர்வின் பேரரசு சக்தி, எது உங்களை அதிகமா தொட்டது?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்.
எதுல ஒரு சின்ன படிய இன்னைக்கே எடுத்து வைக்கலாம்னு தோணுது? அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களோட உண்மையான சக்தி வாய்ந்த சொரூபத்தை, உங்க இயல்பான ஆற்றலை நோக்கிய உங்க பயணம் இப்போதே தொடங்கட்டும். இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு ஒரு தூண்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறோம்.